நேர்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றோம். Tube Leader பக்கத்தினூடாக ஈரான் இஸ்ரேல் போர் மிக வேகமாக கட்டுப்பாட்டை மீறி தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. இந்த போர் மூன்றாம் உலகப் போருக்கு வழியமைத்து விடுமா என்ற பேரச்சம் இப்போது உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற நாடுகள் மத்தியிலே துளிர்விட்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. பொதுவாக இந்த பேரச்சம் மத்திய கிழக்கு நாடுகளிலே மிக அதிகமாக இருக்கின்றது. பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுமா? இப்போதே கச்சா எண்ணெயினுடைய விலை அதிகரித்திருக்கின்றது, 10% அதிகரித்திருக்கின்றது. இவ்வாறான அதிகரிப்புகள் பல்வேறு நாடுகளிலே பாதிப்புகளை பொருளாதார ரீதியாக ஏற்படுத்தும். எனவே இந்த போர் நிலைக்கக்கூடாது என்பதுவே பல நாடுகளின் பிரார்த்தனைகளாக இருந்தாலும், ஈரானுடைய தலைவராக இருக்கின்ற அதி உச்ச தலைவராக இருக்கின்ற அயத்துல்லா அலி கமெனி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள், இதுவரை காலமும் இஸ்ரேல் நடத்திய போருக்கு தக்க பதிலடியை நாங்கள் கொடுத்துவிட்டுத்தான் இந்த போராட்டத்தின் தீவிரமான பேச்சுவார்த்தைகளில் நாங்கள் ஈடுபடுவோம் என்பதையும் ஆயத்துல்லா அலி கமெனி அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார்கள். இரண்டு நாடுகளும் பல்வேறு பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றது. இந்த அடிப்படையிலே தான் மூன்றாம் உலகப் போர் ஒன்று ஏற்பட்டுவிடக் கூடாது என்கின்ற பிரார்த்தனை எங்களுக்கும் இருக்கின்றது. நிச்சயமாக தேசம், நாடுகள், உலகம் சமாதானத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கின்றது. இந்த பின்னணியிலே தான் தொழில்நுட்பமும் அறிவியலும் இந்த போராட்டத்தை பொறுத்தவரையிலே புகுந்து விளையாடி கொண்டிருக்கின்றது. அதே நேரத்திலே இதுவரை காலமும் தொழில்நுட்பத்திலும் அறிவியலிலும் தாங்கள் தான் பெரியவர்கள், தாங்கள் தான் வல்லவர்கள் என்று காட்டிக்கொண்டிருந்த அமெரிக்கா அதே நேரத்திலே இஸ்ரேல் முதல் தடவையாக பொட்டி பாம்பாக அடங்கி போயிருக்கின்றது. ஈரானுடைய அறிவியலும் அதன் நேரத்திலே அவர்களுடைய தொழில்நுட்பமும் இப்போது உலக நாடுகளையே வியப்பில் ஆழ்த்தி கொண்டிருக்கின்றது. இப்போது இந்த போராட்ட முனையிலே ஈரானை பொறுத்தவரையிலே புதிய யுக்திகளை, புது புது தொழில்நுட்ப யுக்திகளை பயன்படுத்தி இந்த போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே இடம்பெற்று வருகின்ற இந்த போரிலே புதிய புதிய யுக்திகளை ஈரான் பயன்படுத்தியிருக்கின்றது, தொழில்நுட்பங்களை பயன்படுத்தியிருக்கின்றது. அதாவது பொதுவாக ஏவுகணைகளை அனுப்புகின்ற போது இந்த அயன் டாம் மறிக்கும் அல்லது மற்ற ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் இந்த ஏவுகணைகளை தடுத்து நிறுத்தும். ஆனால் ஈரான் புதிய யுக்தியை, நுட்பங்களை பயன்படுத்தியிருக்கின்றது. அதாவது ரேடார் நுட்பங்கள், ஹிட் சென்சர்கள், அதாவது ரேடார் தகவல்களை வைத்து இஸ்ரேலின் ஏவுகணை தடுப்பு அமைப்புகளை குழப்பியிருக்கின்றது ஈரான். ஆகவேதான் ஈரானின் ஏவுகணையை இஸ்ரேலின் அயன் டோம் தாக்க வந்தால் அந்த அயன் டோம் என்பது இஸ்ரேல் நாட்டின் வேறு ஒரு ஏவுகணையைத்தான் தாக்கி அளிக்கும், ஈரானின் ஏவுகணைகளை அல்ல. ஆகவே இப்படி இஸ்ரேலை ஈரான் குழப்பி விட்டிருக்கின்றது தொழில்நுட்ப ரீதியாக. ஆகவே ஈரானுடைய தொழில்நுட்ப அந்த முன்னேற்றம் என்பது இந்த போராட்டத்தின் ஊடாக பல்வேறு விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் குறிப்பிட்டே ஆக வேண்டும். இதே நேரத்திலே ஈரான் குறிப்பிட்டிருக்கின்றது, நாங்கள் ஏற்கனவே தயாரித்த பழைய ஏவுகணைகளையும் ராக்கெட்டுகளையும் தான் இப்போது வீசிக்கொண்டிருக்கின்றோம். புதிய வேர்சன், புது புது வேர்சன்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டிலே இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது என்று உலக நாடுகளை இப்போது ஈரான் அச்சுறுத்த ஆரம்பித்திருக்கின்றது.
இஸ்ரேலின் பாதுகாப்பு கவசம் என்று கூறப்படுகின்ற இந்த அயன் டோம் என்கின்ற அமைப்பை மீறி அதை தாண்டி ஊடுருவி இப்போது டெல் அவிவ் என்கின்ற நகரத்தை மிக வேகமாக அதிகமாக ஈரான் தாக்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த முறை என்பது உலகத்தையே இப்பொழுது ஆச்சரியத்துக்குள்ளாக்கியிருக்கின்றது. உலக நாடுகள் வியந்து நிற்கின்றது. ஈரானுடைய இந்த தொழில்நுட்ப முன்னேற்றம் என்பது இந்த நவீன யுகத்திலே பல்வேறு நாடுகளுக்கு, வளர்ச்சி அடைந்த வல்லரசு நாடுகளுக்கும் ஈரானுடைய தொழில்நுட்பம் இப்போது சவாலாக மாறியிருக்கின்றது. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்கின்ற பேரில் ஈரானுடைய இராணுவ தளபதிகளை கொன்று அணுசக்தி தளங்கள் மீது சேதத்தை விளைவித்து 242 பேர் இந்த போராட்டத்தினூடாக இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கின்றது ஈரானில். இதற்கு பதிலடியாகத்தான் ஈரான் போரை ஆரம்பித்தது. இந்த போராட்டத்தினூடாக ஈரானுடைய உச்ச தலைவரான ஆயத்துல்லா சையத் அலி ஹுசைன் கமினி கூறினார், நரகத்தின் வாசல்களை நாங்கள் இஸ்ரேலுக்கு திறந்து காட்டுவோம் என்று ஆயத்துல்லா அலி கமினி கூறியிருந்தார். 85 முதியவரால் பேசப்பட்ட இவ்விடயம் நகைச்சுவையாக உலகம் பார்த்தாலும் அதன் வீரியம் இப்போது மிக வேகமாக இருக்கின்றது என்கின்ற விடயத்தை தான் இந்த இடத்திலே நாங்கள் கூற வேண்டியிருக்கின்றது. ஈரான் வரலாற்று ரீதியாக சொந்தமாக ஏவுகணைகளையும் ராக்கெட்டுகளையும் தயாரிக்கின்ற நாடாக இருக்கின்றது. சொந்தமாக ஏவுகணைகளையும் ராக்கெட்டுகளையும் தயாரிக்கின்ற நாடாக இருக்கின்றது. குறுகிய தூர ராக்கெட்டுகள், ஒளியை விட வேகமாக பயணிக்கும் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள், அதே போல கண்டம் விட்டு கண்டம் வாய்கின்ற பாலிஸ்டிக் ஏவுகணைகள் என்று அதனுடைய சொந்த தயாரிப்புகளாகவே இந்த ராக்கெட்டுகளும் ஏவுகணைகளும் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய தேசிய புலனாய்வு பிரிவு தற்போது ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதலுக்கு முன் ஈரான் 3000 பாலிசிஸ்டிக் ஏவுகணைகளை வைத்திருக்கின்றது என்றும், இது ட்ரோன்களை விட பாலிசிஸ்டிக் ஏவுகணைகள் இடைமறிப்பது ரொம்ப கஷ்டம் என்றும் தெரிவித்திருக்கின்றது. ஒரே நேரத்தில் மலமளவென பாலிசிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவுவதால் அயன் டோமால் எதையுமே செய்ய முடியாது என்ற கருத்தையும் இப்போது அமெரிக்கா கூறியிருக்கின்றது. இதற்கு மத்தியிலே கடந்த மாதம் ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சர் புதிய ஏவுகணைகளை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம், அதன் விரிவான படங்களையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். இது அமெரிக்காவினுடைய தடுப்பையும் மீறி தாக்குகின்ற வீரியம் கொண்ட ஏவுகணைகளாக இருக்கின்றது. இந்த ஏவுகணைகளையும் இப்போது ஈரான் தயாரித்திருக்கின்றது. இந்த பின்னணியிலே தான் அமெரிக்கா போர் நிறுத்தத்தை கோரி நிற்கின்றது. ஈரான் அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்கின்றது. போர் நிறுத்தத்துக்கு மாத்திரம் இடம் இல்லை என்பதை மிக திட்டவட்டமாக அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கதைகளை இனி கேட்பதற்கு ஈரான் தயாரில்லை என்பதையும் ஆயத்துல்லா அலி கமெனி தெரிவித்திருக்கின்றார். ஈரான் அமெரிக்க அணு ஆயுத பேச்சுவார்த்தைகள் இனிமேல் ஒருபோதுமே நடைபெறாது என்பதையும் ஈரான் திட்டவட்டமாக அமெரிக்காவுக்கு தெரிவித்திருக்கின்றது. இந்த அறிவித்தலை கட்டார், ஓமான் மத்தியஸ்தர்கள் ஊடாக அமெரிக்காவுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றது ஈரான். இஸ்ரேலின் அனைத்து விதமான தாக்குதலுக்கும் நாங்கள் பதிலடி கொடுத்துவிட்டுத்தான் தீவிரமான பேச்சுவார்த்தைகளில் இனி ஈடுபடுவோம் என்பதை ஈரான் திட்டவட்டமாக குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே மூன்றாவது உலகப் போர் ஏற்பட்டுவிடக் கூடாது என்கின்ற பிரார்த்தனைகளோடு மீண்டும் உங்களை மற்றொரு காணொலியின் ஊடாக நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.